ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க சித்தன்னவாசல் அப்படிங்கிறத நம்ம வந்திருக்கோம். இதுல என்ன ஒரு சிறப்பு மிக்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வரலாற்றுல இடம்பெற்ற இடமா இருக்கு சித்தன்னவாசல். இது நம்ம நிறைய பேர் தெரியாம வந்திருக்கோம் அவ்வளவு நாளா. இப்ப நம்ம உள்ள என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமணருக்காக கட்டப்பட்ட குடைவரை கோயில் இருக்கு. அது இல்லாம 1300 வருஷத்துக்கு பழமையான ஓவியங்கள் உள்ள இருக்கு. அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து உள்ள போறோம். உள்ள எப்படி எப்படி இருக்கு நீங்களே பாருங்க. எல்லாமே ரொம்ப அழகாவும் அற்புதமா செஞ்சிருப்பாங்க. வாங்க பார்க்கலாம். உள்ள கொஞ்ச தூரம் நம்ம என்ட்ரன்ஸ் வந்து கொஞ்ச தூரம் உள்ள போகணும். உள்ள மலையை பாருங்க. அந்த மலை தான் நம்ம சமணர்களுக்கான. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குகை ஓவியம் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். குகை ஓவியத்துக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 25 ரூபா, சிறு குழந்தைங்களுக்கு ஃப்ரீ தான். அப்படியே கொஞ்ச தூரம் உள்ளே போகணும் நடந்து. அப்படியே கொஞ்ச தூரம் இருக்கிற கோவில் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா? அழகாக படிக்கட்டு வந்து மலையில் ஏற கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையுமே படிக்கட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாமே தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் நம்ம கவர்மெண்ட் பழங்கால நிலைகள் எல்லாத்தையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. இதை வந்து நம்மளோட அடுத்த தலைமுறை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சுருக்காங்க. வந்துட்டோம். இதுதான் நம்ம பழங்கால 1300 வருஷத்துக்கு பழமையான ஓவியங்கள் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். இதுதான் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட குடைவரை கோயில். இந்த கோயில் யாருக்காக கட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சமண துறவிகளுக்காக கட்டியிருக்காங்க. எதுக்காகனா பாண்டிய மன்னர் ஒரு அன்பளிப்பாக இந்த குடைவரை கோயிலை கட்டி கொடுத்துருக்காரு. இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப பிரமிக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. அந்த பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைய காலகட்டம் கூட கம்ப்யூட்டரைஸ் வந்திருக்கு நமக்கு. அதனால இந்த பெயிண்டிங்லாம் ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் 1300 வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த பெயிண்டிங் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ நம்மளோட முன்னோர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு வேலையை ரொம்ப அர்ப்பணிப்பாக செஞ்சுருப்பாங்க பாருங்களேன். இது உள்ள இந்த குடைவரை கோயில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கல்லுமே வந்து ஜாயிண்ட் கிடையாது. உள்ள அப்படியே முழுக்க முழுக்க குகையை குடைஞ்சு அதுல சிற்பங்கள் சேர்த்து அதுல வந்து ஓவியங்கள் வந்து வரைஞ்சிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான வருஷமா பாதுகாத்து வச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து 60 வருஷமா தொல்லியல் துறை மிகவும் ரொம்ப முக்கியமாக பாதுகாத்து இந்த இடத்த வந்து வச்சிருக்காங்க. இதுல என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஏன் அதை வந்து பாதுகாக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஓவியங்கள் வந்து இந்தியாவில 2 இடத்துல தான் இருக்கு. அதுல 2வது இடம் இந்த இடம் தான். ஓகேங்களா? இந்த இடத்த வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கொண்டு வந்து காட்டுங்க. அடுத்த தலைமுறை கண்டிப்பா அந்த இடத்த வந்து பார்க்க வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் தொல்லியல் துறையோட ஒரு நோக்கம். அதுக்காக இந்த இடத்த பாதுகாக்கிறாங்க. இந்த பாதுகாப்பை வந்து நம்ம இன்னும் பலப்படுத்தி நல்லபடியாக இந்த ஓவியங்களை வந்து நம்ம அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த மாதிரி நீங்களும் இங்க இருக்க எல்லாருமே வந்து சித்தன்னவாசலை விசிட் பண்ணி இந்த ஓவியங்களை கண்டிப்பா பாருங்க. இதுல ரொம்ப நல்ல விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப வந்து மைனூட்டா பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி டிராயிங்லாம் வந்து பண்ண முடியுமா அப்படிங்கிறது இன்னைய காலகட்டங்களில் பண்ணலாம். ஆனா அப்ப 1300 வருஷத்துக்கு பண்ண முடியுமா அப்படிங்கிற பண்ணியிருக்காங்க, பண்ணி காட்டியிருக்காங்க. யாரு நம்ம முன்னோர்கள் வந்து பண்ணி காட்டியிருக்காங்க. இதனால வந்து எல்லாமே இந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த சமண படுக்கைக்கு போற பாதை. பார்த்தீங்கன்னா படிக்கட்டு அப்படியே மேலே ஏறி போக வேண்டியதான். அப்படியே அந்த சைடில் கம்பிலாம் போட்டிருக்காங்க பாருங்க. அப்படியே அதை பிடிச்சி அப்படியே மேலே ஏறி போகலாம். இதுவும் தொல்லியல் துறையோட வேலை தான். தொல்லியல் துறை வந்து மக்கள் வந்து எளிமையாக மேலே போய் பார்க்கறதுக்காக படிக்கட்டுலாம் ரொம்ப அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம சமண படுக்கைக்கு போயிட்டு இருக்கோம். அந்த மலை மேலே போனால் தான் சமண படுக்கைக்கு போக முடியும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் அந்த 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்த சமண துறவிகள் வந்து தங்கியிருந்த இடத்த தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம இந்த படியெல்லாம் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக தொல்லியல் துறை வந்து முன்னெடுத்து இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம மேலே போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் வெயில் நேரத்தில் வராதிங்க. வெயில் நேரத்தில் வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு மேலே வர. வாங்க பார்க்கலாம், மேலே போய் சமண துறவிகளோட இருப்பிடத்தை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மேலே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. மேலே வந்துட்டோம். வரும்போது மறந்துடாமல் வாட்டர் can எடுத்துக்கங்க. ஏன்னா நிறைய பேர் தண்ணி தாகம் எடுத்துரும். வெயில் நேரத்தில் வந்தீங்கன்னா. இதுதான் சமமான நிலப்பகுதிக்கு வந்துட்டோம் பாருங்க. ஒரு வழியா மலை மேலே வந்துட்டோம் நம்ம. அருமையா காத்து, எவ்வளவு அருமையான காத்து அடிக்குது பாருங்க. செம்மையா இருக்கு இந்த வெயிலுக்கு அதுக்கும். எதுக்காக இங்க தங்குனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து நம்ம நாட்டுல வந்து சமண மதத்தை பரப்புறதுக்காக வந்து தங்குனாங்க. அது இல்லாம இங்க வந்து நிறைய மருத்துவ உதவி செஞ்சிருக்காங்க. மருத்துவ உதவிகள், விவசாய உதவிகள், இந்த மாதிரி நிறைய மக்கள் நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. அது இல்லாம இந்த வழியா போறவங்களுக்கும் அப்ப தங்குறதுக்கான வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மலை மேல வந்துட்டோம். நல்லா உச்சிக்கு சமமான இடத்துல வந்துட்டோம். இதுல இருந்து நம்ம ஏறினதுக்கு ஆப்போசிட் சைடு நம்ம இறங்கணும். அங்கதான் வந்து நம்ம சமண படுகை பார்க்க முடியும். இங்க ரொம்ப காத்து பயங்கரமா இருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு செம்ம காத்து. ஃபுல்லா என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம சமண படுக்கையை பார்க்கலாம். இதுலயும் பாருங்க, படிக்கட்டுலாம் வச்சிருக்காங்க போறேன் கீழே இறங்குறதுக்கும். இந்த படிக்கட்டுல கொஞ்சம் பார்த்து எல்லாம் இறங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏறிட்டே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அப்படியே இந்த கம்பி ஓரமா போனோம்னா நம்ம சமண படுக்கை பக்கத்துல போயிடலாம். பார்க்கலாம். இத பாருங்க friends. பூங்கொட்டை மாவட்டமே ஒரு அழகா இருக்கு பாருங்க. செம்மையா அழகா ரம்மியமா இருக்கா? ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லா வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம போறது எல்லாமே மலையோட ஓரத்துல போய்கிட்டு இருக்கோம். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா வாங்க. யாரும் அசால்ட்டா விளையாட்டுத்தனமா வராதீங்க. இந்த வழியா வந்துட்டோம்னா அந்த மலையோட குன்றுக்கு வந்துருவோம் நம்ம. கொஞ்ச தூரம் தான். அதுக்கப்புறம் நமக்கு கவர்மெண்ட்டே இந்த மாதிரி செவுரு தடுப்புகள் கட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏன்னா இந்த இடம் ரொம்ப ஆபத்தான இடம், அதுக்காக மலைகள் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தடுப்புகள் இருக்கிறது ரொம்ப நல்லது. இதுல ஆரம்பிச்சு அப்படியே பாருங்க, ஃபுல்லா அந்த தடுப்பு போட்டிருக்காங்க பாருங்க. அது ஃபுல்லா சமணத்தை அங்கதான் வந்து சமண துறைகளோட சமண படுக்கை இருக்கு. அதான் நான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கூட உங்களுக்கு காட்டிட்டேன். அதுக்காட்டி வீடியோ எடுக்க அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால வீடியோ எடுக்க முடியல. ஆனால் உள்ள என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த 17 சமண துறவிகள் வந்து 17 பேர் அங்கே தங்கியிருந்ததுக்கான இடம் சுவடுகள் இருக்கு. அது இல்லாம அந்த குகையில வந்து மழை பெஞ்சா தண்ணி உள்ள வராம இருக்கிறதுக்கான வருடுகள் வெட்டியிருக்காங்க. அது மாதிரி ரொம்ப அழகா 17 பேர் ஒரு இடத்துல எவ்வளவு அழகா தங்கியிருக்காங்க அப்படிங்கிறத அங்க வந்து காட்டியிருக்காங்க. தொல்லியல் துறை வந்து மிகவும் சிறப்பான வேலைகள்லாம் வந்து இதுல இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்து எல்லாருமே ஒரு தடவை இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப காலங்களால் தவிர்க்க முடியாத ஒரு விஷயங்கள் இங்க இருக்கு. இதை கண்டிப்பா நீங்க வந்து பார்த்து உங்க குழந்தைக்கும் சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே பார்க் இருக்கு, அதை பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சமண படுக்கையை பார்த்துட்டு அடுத்தது அதே சித்தன்னவாசல் உள்ள அப்படியே கொஞ்ச தூரம் வந்தோம்னா முத்தமிழ் பூங்கா இருக்கு. உள்ள வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணலாம். இவ்வளோ தூரம் நல்லா சுத்தினதுக்கு நல்லா ரிலாக்ஸ் பண்ணலாம் அருமையா. வாங்க உள்ள போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு மீதியை நான் சொல்றேன் உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே சொல்றேன். அது இல்லாமல் இங்கே வந்து படகு சவாரி இருக்கு. அந்த படகு சவாரி வந்து இப்போ வந்து தண்ணி இல்லாதனால படகு சவாரி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. நீங்க வரும்போது தண்ணி இருந்தால் கண்டிப்பா நீங்க படகு சவாரி போய் பாருங்க. நான் தண்ணி இல்லாதனால படகு சவாரி காட்டல உங்கள்கிட்ட. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அருமையாக நல்லா காத்தோட்டமாக இருக்கும். காத்தோட்டமாக அருகே நல்லா பச்சை பசுமையாக நல்லா மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணலாம் ஜாலியாக. இதுதான் முத்தமிழ் பூங்கா. இதான் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து உங்கள் ஃபேமிலியோட விசிட் பண்ணுங்கள். நல்லா என்ஜாய், லீவ் டேஸை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சித்தன்னவாசல் ஃபுல்லாக பார்த்துருக்கோம். வந்து விசிட் பண்ணி பிளேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் உள்ளே வரும்போது டிக்கெட்டு 10 ரூபா, ஒரு ஆளுக்கு 10 ரூபா, காருக்கு 40 ரூபா. உள்ளே வந்தீங்கன்னா குடைவரை கோவில் பார்க்குறதுக்கு 25 ரூபா ஒரு ஆளுக்கு டிக்கெட் ஃபேர் பண்ணுறாங்க. அடுத்தது உள்ளே வந்து சமண படுக்கைக்கு போனீங்கன்னா அங்கே வந்து ஒரு ஆளுக்கு 25 ரூபா டிக்கெட் ஃபேர் பண்ணுறாங்க. சமண படுக்கைக்கு போக முடியும் கண்டிப்பாக வாட்டர் பாட்டில் கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா மேலே போனால் உங்களுக்கு வெயில் எப்படி இருக்குன்னு தெரியல. வெயில் பயங்கரமாக இருந்துச்சு நான் வந்த டைமில். அடுத்த இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளோட தமிழோட பெருமையை சொல்கிற அளவுக்கு சித்தன்னவாசல் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன்னு ரொம்ப பெருமைப்படுறேன். இதில் நமக்கு யாருக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்னா தொல்லியல் துறை தான் நம்ம நன்றி சொல்லணும். ஏன் எதுக்காக அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து அவங்க தேடி பிடிச்சி நமக்கு வந்து இந்த இடம்லாம் இருக்குது அப்படின்னு காட்டுறதுனால தான் நம்ம வந்து நம்மளோட வரலாறுகளை தெரிஞ்சுக்க முடியுது. இதை விட விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, நம்மளோட முன்னோர்கள் வந்து திறமையில மிகவும் வந்து அதிகமான திறமை கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லிக்க ரொம்ப பெருமைப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த விஷயம், நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட இந்த ஏரியா வந்து விசிட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.